Hi friends, welcome back to rajikrishna YouTube channel. நான் உங்கள் ராஜி. இதுதாங்க நான் ஒர்க் பண்ணுற பிளேஸு. என்னோடய பிளேஸில் வந்து ஜூஸ் கவுண்ட்ரு, சேட் கவுண்டர், அதுக்கப்புறம் அடுப்பு, இதெல்லாமே தாங்க இருக்குது. இதுதாங்க என்னோடய சின்ன பிளேஸு. இந்த பிளேஸில் நான் என்னென்ன ஐட்டம் போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெட் ரோலு, கட்லெட்டு, சாண்ட்விட்சில் மூணு வகையான சாண்ட்விச் போடுறேங்க. Corn sandwich, paneer cheese sandwich, egg cheese sandwich, அது இல்லாமல் பொட்டேட்டோ சீஸ் சாண்ட்விச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐட்டம் போடுறேன். அதுக்கப்புறம் பானிபூரி. இது போனோன்னே நான் கட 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 கடன்னு எல்லாத்தையும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடுவேன். அதுக்கப்புறம் வந்து தட்டுவடை செட்டு, மசாலா பூரி, தட்டு நொறுக்கல், செஷ்வான் டபுள் பன், பாவ் பாஜி, அது மட்டும் இல்லாமல் ப்ரெட் ஆம்லேட், இத்தனை ஐட்டமும் வந்து நான் வந்து ரெடி பண்ணிடுவேன். காலையில் இத்தனைக்கும் நான் வந்து கேன்டீன்குள்ளே போகிற டைம் எட்டு மணி, எட்டு டு நைன் தேர்ட்டிக்குள்ளே வந்து பிள்ளைங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் உள்ளே வரத்துக்குள்ளே நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிடுவேன். என் பொண்ணு அதுக்குள்ளே நான் இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே என்னமோ உட்காந்து எழுதிட்டு இருந்தா. என்னடா எழுதிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா அவளோட ஹேண்ட் ரைட்டிங்கை போட்டு பழகிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் டைனோசர், பிஹெச்யூ, அதுக்கப்புறம் குட்டி குட்டி வந்து பேய் பொம்மை, அதுக்கப்புறம் வந்து ஒரு டைனோசர் பொம்மை ரொம்ப அழகாக நேர்த்தியாக வரைஞ்சிருந்தாங்க. எப்பவுமே வந்து எப்பட்றா இவ்வளோ அழகாக வரைகிற அப்படின்னு சொல்லி நான் கேட்டுட்டு அதெல்லாம் வந்து நான் இப்படி எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக அழகழகாக ஸ்டாச்சு பொம்மை மாதிரி ரொம்ப ரொம்ப குட்டி குட்டியாக வரைஞ்சிட்டு இருந்தா. அக்கா உங்களோட டே இன் my life போடுங்க அக்கா, நீங்கள் மார்னிங் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்க, எப்படி இத்தனை வேலை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் ஒரு நாள் போடுறேன். இது வந்து பாப்பா வரைஞ்சி இன்னொரு நோட்டில் இருந்த குட்டி குட்டி பொம்மைங்க, ரொம்ப அழகாக வரைஞ்சிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் மேம் தான் சொன்னாங்க, ஏங்க ராஜி நீங்களும் சிடிஎஃப் படிச்சுட்டு உங்கள் பொண்ணு வந்து வரைய மாட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைனோசர் பொம்மை தாங்க ரொம்ப அழகாக வரைஞ்சிருந்தா. கண்டிப்பாக இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை வந்து பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.